தமிழகம் முழுவதும் டாக்டர்கள் ஸ்டிரைக். சென்னை கிண்டி அரசு ஹாஸ்பிடலில் பணியில் இருந்த டாக்டர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் இந்திய மருத்துவர் சங்கத்தினர் இன்று ஒருநாள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் 7900 ஹாஸ்பிடல்கள், 45,000 டாக்டர்கள் இப்போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இதனால் புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. அவசர சிகிச்சை பிரிவு மட்டும் வழக்கம் போல் செயல்படுகிறது. நோயாளிகள் உடன் வருபவர்களுக்கு டேக் கட்டாயம். சென்னை கிண்டி அரசு ஹாஸ்பிடலில் பணியில் இருந்த டாக்டர் கத்தியால் குத்தப்பட்டதன் எதிரொலியாக உள்நோயாளிகளுடன் வருபவர்களை கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதையொட்டி சென்னை ராஜீவ்காந்தி உள்பட பல அரசு ஹாஸ்பிடல்களில் டேக் முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன்படி உள்நோயாளிகளுடன் வருபவர்களுக்கு டேக் அணிவிக்கப்படுகிறது. இந்த டேக் இருந்தால் மட்டுமே ஹாஸ்பிடல் உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். ஆதவ் அர்ஜுனா வீட்டில் எட் ரெய்டு. சென்னையில் தொழிலதிபர் மார்ட்டின் மற்றும் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தொடர்புடைய இடங்களில் எட் அதிகாரிகள் சோதனை செய்து வருகின்றனர். போயஸ் கார்டனில் உள்ள ஆதவ் அர்ஜுனா வீடு மற்றும் அலுவலகத்தில் ஒரு மணி நேரமாக இந்த சோதனை நடைபெறுகிறது. ஏற்கனவே கடந்த மார்ச் மாதத்தில் சோதனை நடந்த நிலையில் இன்று மீண்டும் ரெய்டு நடைபெறுகிறது. ஓரணியில் திரளுமா திமுக எதிர்ப்பு சக்திகள்? டிஎம்கே கூட்டணிக்கு எதிராக வலுவான மெகா கூட்டணி அமைக்க தமாக தலைவர் ஜி.கே. வாசன் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக பிஜ்ன் அனுமதி பெற்று அதிமுக, தவெக, பாமக, தேமுதிக தலைவர்களை சந்திக்க உள்ளாராம். மக்களவைத் தேர்தலின் போதே ஏடிஎம்கே, பிஜேபி கூட்டணியை உருவாக்க வாசன் முயற்சித்தார். இப்ஸ் பிடிவாதத்தால் கூட்டணி அமையவில்லை. இந்நிலையில் டிஎம்கே எதிர்ப்பு சக்திகளை ஓர் குடையின் கீழ் கொண்டு வர தீவிரம் காட்டுகிறாராம்.